Margazhi மாதத்தில் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த Margazhi மாதம் அதிகமான லாபங்களையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியதாகவே அமைகிறது. மூல நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த அமாவாசை திதியானது தனுசு ராசி நேயர்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சூரியன் மற்றும் சந்திரனின் சஞ்சாரமானது இவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். செவ்வாய் பகவான் சேர்ந்து சூரியனுடன் இருப்பதனால் அமாவாசை திதியில் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் கவனத்துடன் இருக்கலாம். கேதுவின் சஞ்சாரத்தில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கேது 10ஆம் இடத்தில் இருப்பதனால் வேலை விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். புதிய வேலை வாய்ப்புகள், வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த Margazhi மாதத்தில் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாளாக தடையாக இருந்தது, நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் இந்த Margazhi மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது போல் உங்களுக்கு நடைபெறும். மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அரிசி தானம் செய்ய மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி மற்றும் காகத்திற்கு எள்ளு சாதம் இடுவது இந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களிலும் நல்ல பலனை கொடுக்கும். ஆஞ்சநேயரினுடைய வழிபாடுகளும் சிறந்தது. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவினால் புதிய நட்புகள் மற்றும் ஏற்கனவே இருந்து வந்த நட்புகள் மூலமாக வேலை இடத்தில் பிரச்சனைகள் வரலாம். நண்பர்களை நம்புவதோ அல்லது வேலை இடத்தில் உங்களினுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுவதோ சற்று உங்களினுடைய வேலை விஷயத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும். கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. இந்த Margazhi மாதத்தில் அமாவாசை திதியில் பித்ரு காரியங்களை செய்து மற்றும் இறந்தவர்களை வழிபாடு செய்ய குடும்ப ஒற்றுமை ஓங்கும்.